குழந்தைகளை நாம் மாற்ற முடியும். ஏன்னா குழந்தைகளுடைய உலகம் ரொம்ப அழகானது, வெள்ளந்தியானது, கள்ளம் கபடம் அற்றது. இன்னும் மானுட குலத்தின் மோசமான கரைகள் இல்லாத ஒரே உலகம் குழந்தைகளின் உலகமாகத்தான் இருக்கிறது. அதனால குழந்தைகளின் உலகத்திலிருந்து இந்த வாசிப்பை தொடங்குவது ரொம்ப சரியான விஷயம். பிகாசோ முத முத எழுதின வார்த்தை பென்சில் அப்படிங்கிற வார்த்தை. மொத மொத அவர் எழுதும் போது பென்சில்னு எழுதியிருக்கிறார். பிற்காலத்தில் அந்த பென்சிலை வைத்து வரையக்கூடிய மிகப்பெரிய ஓவியராக அவர் வந்திருக்கிறார். அதனால அந்த குழந்தை பருவத்தில் அவங்க மூளைக்குள் எது நுழைகிறதோ அதுதான் நாளைக்கு வெளியே வரும் என்பதால் இந்த புத்தகத்தை எப்படியாவது குழந்தைகளிடம் திணித்து விடுங்கள். அது ஒரு இனிப்பான விஷயமாக திணித்து விடுங்கள். அதுக்கப்புறம் வருகிற எல்லா செயல்களும் நல்ல செயல்களாக நிச்சயமாக இருக்கும். அந்த குழந்தைகள்கிட்ட நம்ம கத்துக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இப்ப நாளைக்கு எனக்கு பிறந்த நாள்னா நான் என்னங்க சொல்வேன்? நானே ஏன் பிறந்தேன்னு தெரியல மேடம் அப்படிதான் நான் சொல்லுவேன். சில பேர் சொல்லுவாங்க எனக்கு நாளைக்கு பர்த்டே அப்படிம்பாங்க. ஆனா குழந்தைகள், ஒட்டுமொத்த குழந்தைகளே நீங்க பாருங்க, நாளைக்கு எனக்கு ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லுவாங்க. கவனிச்சிருக்கிறீங்களா? வர்ற 15ஆம் தேதி எனக்கு ஹாப்பி பர்த்டே அப்படிம்பாங்க. ஏன்னா தான் பிறந்தது மகிழ்ச்சியானது என்று குழந்தைகள் மட்டும்தான் நம்புகிறார்கள். நம்ம யாருக்கும் நம்பிக்கையே கிடையாது. நான் ஏன் பிறந்தேன்னு எனக்கு தெரியல, நான் ஏன் பிறந்தேங்கிறது என் கூட இருக்கிறவங்களுக்கே பிடிக்கல, நான் எப்படா போய் சேருவேன்னு என் எதிரிகள்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்க. இப்படித்தான் நம்மளுடைய சிந்தனை இருக்கும். ஆனால் குழந்தைகளுடைய சிந்தனை மட்டும்தான் என்னுடைய பிறப்பு மகிழ்ச்சியானது என்று நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த குழந்தைகளில் இருந்துதான் இதை நாம் தொடங்க வேண்டும். குழந்தைகளுடைய சாயல் பத்தி ஒரு கவிதையை தங்கமூர்த்தி சார் ரொம்ப அழகா எழுதியிருப்பார். எந்த ஒரு குழந்தையும் நம்ம போய் ஈஸியா கொஞ்சிட்டு வந்துடவே மாட்டோம். மனுஷன் உள்ள ஒரு கெட்ட பழக்கம் என்னன்னா, நம்மளுடைய சிந்தனையை பூரா அங்கதான் போய் கொட்டுவோம். குழந்தை அவங்க அம்மா மாதிரி இருக்கா, அப்பா மாதிரி இருக்கா, யார் மாதிரி இருந்தா இப்ப நீ என்ன பண்ண போற? அம்மா மாதிரி இருந்தா 500 ரூபா கூட கொடுக்க போறியா? இல்ல அப்பா மாதிரி இருந்தா 200 ரூபா குறைச்சு கொடுக்க போறியா? அதே 2 ஆப்பிள் பழம் 2 ஆரஞ்சு பழம் இதைத்தானே கொடுத்துட்டு வர போறோம். இல்லைன்னா அந்த எப்பயுமே ரெடிமேடா வச்சிருப்பாருங்க பாருங்க, அந்த சட்டையை கொடுத்துட்டு வந்துருவோம். அந்த சட்டையை 3 வருஷம் ஆனாலும் அந்த குழந்தைக்கு போடவே முடியாது. அந்த 3 வருஷம் ஆகும்போது அந்த ட்ரெஸ் தொலைஞ்சு போயிடும். அதை கொடுத்துட்டு தான் நம்ம வரப்போறோம். இது எப்படி இருக்கு, நாத்தனார் மாதிரி இருக்கா, மாமியார் மாதிரி இருக்கா, கொத்தனார் மாதிரி இருக்கான்னு 1008 குறை அங்க உட்காந்துக்கிட்டு. மூக்கு இப்படி இருக்கு, காது இப்படி இருந்தா பெரிய கொடக்காதா இருந்தா அவன் மாதிரி வருவான், வாய் இப்படி இருந்தா இவங்கள மாதிரி வருவாங்கன்னு வச்சு செய்யறது. ஆனால் குழந்தை உண்மையில் யாருடைய சாயலில் இருக்கிறது என்பதற்கு தங்கமூர்த்தி சார் ஒரு அழகான கவிதை எழுதியிருக்கிறார். பிறந்த குழந்தை யார் சாயலில் என்ற ஆராய்ச்சியில் ஆளுக்கு ஒரு சாயலை அப்பியபடி கொஞ்சுகிறார்கள். ஆளுக்கு ஒரு சாயலை சொல்லி சொல்லி அந்த குழந்தை எல்லாரும் கொஞ்சுகிறார்கள். பால் அருந்தும் குழந்தை ஒரு முறை திரும்பி பார்த்து சிரிக்கிறது கடவுளின் சாயலில். குழந்தை யார் சாயல்ல இருக்குது? கடவுளின் சாயலில் இருக்கிறது. ஒரு படைப்பாளனின் சாயலில் தான் அந்த குழந்தை பூமிக்கு வருகிறது. நம்ம நம்ம சாயலையும் சாயத்தையும் அதற்கு பூசிவிட்டு அந்த குழந்தையுடைய எதிர்காலத்தோடு சேர்ந்து தேசத்தின் எதிர்காலத்தை நம்ம குழப்பி விடுகிறோம். குழந்தைகள் குழந்தைகளாகவே வளர்ந்தார்கள் என்றால் அந்த வாழ்க்கை எவ்வளவு அழகானதாக இருக்கும், எவ்வளவு சிறந்ததாக இருக்கும். அதற்குத்தான் இந்த எழுத்துக்கள் ரொம்ப அதிகம் தேவைப்படுகிறது. ஒரு கவிஞர் எழுதுனாங்க, குழந்தைகள் வரையும் ஓவியத்தில் இடது பக்கம் சூரியன், வலது பக்கம் நிலா.
நிலா இருக்கும்போது சூரியன் வர முடியுமா? சூரியன் இருக்கும்போது நிலா வர முடியுமா? ஆனா குழந்தைகள் வரைகிற ஓவியத்துல எல்லாமே வரும். எல்லாமே சாத்தியப்படுத்த குழந்தைகளால் மட்டும்தான் முடியும். குழந்தைகள் வீடு படம் வரையும் போது பாத்திருக்கீங்களா? வீடு வரேன்னு சொல்லி ஒரு பேப்பர் கொடுங்க, வெறும் வீட்டை எந்த குழந்தையும் வரைவதே இல்லை. அந்த வீட்டுக்கு பக்கம் ஒரு மரம் இருக்கும், அந்த வீட்டுக்கு முன்னாடி நதி இருக்கும், பாத்திருக்கீங்களா? வீட்டுக்கு முன்னாடி எப்படி நதி வரும்? அந்த சாத்தியத்தை அப்படிலாம் யோசிக்கவே மாட்டாங்க. வீட்டுக்கு முன்னாடி நதி ஓடும், வீட்டுக்கு பக்கத்துல ஒரு மரம் இருக்கும், இடது பக்கம் பூச்செடி இருக்கும், பின்னாடி ஒரு உதிக்கிற சூரியன் இருக்கும், முன்னாடி ஒரு நிலா இருக்கும். அந்த நதியில ஒருத்தர் படகுல போய்கிட்டு இருப்பார் வீட்டுக்கு முன்னாடி. இந்த கற்பனைகள் எல்லாம் உலகத்தின் எந்த மாச்சரியங்களும் அற்ற கற்பனைகள் தான் குழந்தைகளின் வெள்ளந்தியான உலகத்தில் நிறைந்து இருக்கிறது. இதை குறையாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்றால் அவர்களுக்கு இந்த வாசிப்பை, எழுத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இன்னொரு முக்கியமான விஷயம், குழந்தைகள் வரைகிற வீட்டுக்கு தாழ்பாலே கிடையாது. எங்கேயாவது தாழ்பால் போட்டு பூட்டு போட்டு குழந்தைங்க வரைஞ்சிருக்காங்களா? சாவி எங்கேயாவது ஒளிச்சு வச்சிருக்காங்களா? கிடையாது. ஏன்னா குழந்தைகளுடைய வீடு திறந்த புத்தகம் மாதிரி எல்லாருக்கும் பொதுவானது. யார் வேணாலும் அந்த வீட்டுக்கு வரலாம், தங்கலாம், சாப்பிடலாம், படிக்கலாம், நிம்மதியாக வாழலாம். இப்படி ஒரு அழகான உலகத்திற்கு சொந்தக்காரராக இருக்கிற பிள்ளைகளைத்தான் நம்ம பிடிச்சி இழுத்துட்டு வந்து நீ அதப்படி இதப்படி அவங்களாகணும் இவங்களாகணும் அப்படி ஆகணும் என்று நாம மாற்றி கொண்டிருக்கிறோம். இந்த குழந்தைகளின் உலகம் எவ்வளவு அழகானது அப்படின்றதுக்கு அம்சப்பிரியா ஒரு சின்ன கவிதை சொல்லியிருப்பார். அவர்கள் அதிசயாவிடம் ஒரு ஆப்பிள் துண்டை கொடுத்தார்கள். ஒரு குட்டி பாப்பாட்ட ஆப்பிள் துண்டு கொடுக்குறாங்க. ஆனா அந்த பாப்பா ஆப்பிள் துண்டை வச்சுக்கிட்டு உஷாவுக்கு கொஞ்சம், விசாலாட்சிக்கு கொஞ்சம், மீனாட்சிக்கு கொஞ்சம், பிரியாவுக்கு கொஞ்சம் என்று அவள் அதை காக்கா கடி போட்டுக்கொண்டே இருந்தாள். இப்போது ஆப்பிள் துண்டு ஆப்பிள் தோட்டமாக மாறிக்கொண்டிருந்தது. ஒரு துண்டு ஆப்பிள், ஆனா ஒவ்வொருத்தங்களுக்கா இவ கடிச்சு கொடுக்க கொடுக்க அது அன்பின் ஆப்பிள் தோட்டமாக மாறிக்கொண்டே இருக்கு. குழந்தைகள் உலகம் எவ்வளவு அழகானது. ரெண்டு பெரியவங்க நின்னு பேசிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. ஒரு குழந்தை பாக்குறதுக்கே கருப்பா பரட்டத்தலையோட உடம்பு முழுக்க மண்ணா உருண்டு விளையாடிக்கிட்டு இருக்கு. ஒருத்தர் சொல்லி, அந்த பிள்ளை ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு. பக்கத்துல அவர் சொல்றாரு, அப்படிலாம் சொல்லாதீங்க, உலகத்திலே அழகான குழந்தை தான் இந்த சொல்ற, ஏன்னா இது என் குழந்தை அப்படின்னு இருக்க. உலகத்தில் எல்லா பெற்றோர்களுக்கும் தங்கள் குழந்தைதான் அழகானவர்கள். தாகூர் ஏதோ ஒரு விருது வாங்குறதுக்காக மேடைக்கு போறாராம். கூட்டமே அவரை ஆர்வமா கவனிச்சிட்டு இருக்கிறாங்க. ஒரு குழந்தை அது பாட்டுக்கு சிரிச்சிருக்குது. அவங்க அம்மா சொல்லிட்டாங்க, அமைதியார் அமைதியார், தாகூர் விருது வாங்க போறார். போன தாகூர் திரும்பி வந்து சொன்னாரா, அம்மா குழந்தைய அதட்டாதீங்க, இந்த குழந்தையின் சிரிப்பை போன்ற ஒரு கவிதையை என்னால் கூட எழுத முடியாது என்று சொன்னார். குழந்தையின் சிரிப்பை தொலைத்து விட்டு தான் நாம என்னென்னத்தையோ வாங்கி கொண்டிருக்கிறோம். அந்த அழகான சிரிப்பை தொலைக்காத எழுத்துக்களை நாம் அவர்களுக்கு பரிசாக தர வேண்டும் என்று நாம் இந்த நேரத்தில் முடிவு செய்து கொள்ள வேண்டும்.